ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஒரு hollywood படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் வாழ்ந்த காலகட்டத்தை காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ராஜாவோட மனைவி இறந்துடுறாங்க. இதனால ராஜா பார்த்தீங்கன்னா மனைவிக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா மனைவியோட தலையில இருக்க அந்த கிரீடத்தை எடுக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் இருக்கு. இந்த ஸ்டோன் தான் பிளட் ஸ்டோன். பிளட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாத ஒரு ஸ்டோன். இதனால ராஜாவும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோனை அவரோட மனைவியோட ஞாபகார்த்தமா எடுத்து வச்சுக்கிறாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் கழிச்சு காட்டுறாங்க. இந்தியாவில இருந்த அந்த பிளட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா திருடப்பட்டு பிரிட்டிஷுக்கு போயிருது. எப்படியோ பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்ல இருந்து அந்த ஸ்டோனை யாரோ திருடிக்கிட்டு இந்தியாவுக்கு வராங்கன்னு சொல்லி நியூஸ்ல போட்டிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ படிச்சுக்கு இருக்கான். அப்படி படிச்சுக்கு இருக்கும்போது நம்ம ஹீரோ பக்கத்துல பார்த்தீங்கன்னா லாரிங்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்து சொல்றாரு, இந்தியால இருந்து அந்த ஸ்டோன் பிரிட்டிஷுக்கு போயிருக்கு, கடைசியா பிரிட்டிஷ்ல இருந்து அந்த ஸ்டோன் இந்தியாவுக்கு வருதுன்னா நல்ல விஷயம் தானேன்னு சொல்றாரு. இதை கேட்டு நம்ம ஹீரோ சொல்றாரு, அப்படின்னா அந்த ஸ்டோனை நீங்க தான் திருடிட்டு வந்திருக்கீங்களோ என்னமோன்னு சொல்லும்போது லாரி சொல்றாரு, என்ன பார்த்தா உங்களுக்கு திருடே மாதிரியா இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோவோட மனைவி சொல்றாங்க, அவர் இப்படி தான் காமெடியா பேசிக்கிருப்பாரு, அதை நீங்க கண்டுக்காதீங்கன்னு சொல்லும்போது லாரி சொல்றாரு, நானும் இப்படி தான் காமெடியா பேசிக்குவேன்னு சொல்லிட்டு லாரி பார்த்தீங்கன்னா அவர் அறிமுகம் பண்றாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க இன்னொருத்தனை காட்டுறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்காரன். அதாவது இவன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லா கலை பொருட்களையும் சேகரிக்கிறவன். அதாவது இவன் தான் அந்த ஸ்டோனை பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்ல இருந்து திருடி இந்தியாவுக்கு கொண்டு வர சொல்லியிருப்பான். அதாவது லாரிங்கிறவன் பார்த்தீங்கன்னா இவன் அனுப்புன ஆள் தான். அதனால இவன் பார்த்தீங்கன்னா அவனோட அல்லகை கிட்ட சொல்றான், லாரின்னு ஒருத்தன் ஸ்டோன் எடுத்துட்டு வந்து இருக்கான், அவனை போய் பிக்கப் பண்ணிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு அல்ல கைகளை அனுப்புறான். இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்ல இருந்து நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் இறங்கி வராங்க. அப்படி வரும்போது லாரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் எடுத்துட்டு வரான். அப்படி வந்தா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க நிக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா லாரி பாத்துறான். உடனே லாரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் எடுத்து அவங்களோட பேக்ல போட்டுடுறான். இப்படியே பார்த்தீங்கன்னா லாரி அந்த பக்கமா போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர் வந்துடுறாரு. வந்து அவர் சொல்றாரு, உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும், லாரி தானே நீ தானே இந்த ஸ்டோனை திருடிட்டு வர, உன்னை நான் அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா லாரியை அரெஸ்ட் பண்ணிடுறாரு. இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் வந்து இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வராரு. அதாவது இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அவரோட பேர் சேம். அதுக்கப்புறம் சேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு சேம் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கெல்லாம் வாங்கி கொண்டு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா காரோட டிக்கில வச்சுட்டு ஹீரோவையும் ஹீரோட ஒய்ஃபையும் கூட்டிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஷாம் கார்ல போக ஆரம்பிக்கிறார். அப்படி போகும்போது ஷேமை பார்த்தீங்கன்னா பின்னால யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. இதனால ஷாம் பார்த்தீங்கன்னா சந்து பொந்து எல்லாத்துலயுமே பூந்து நம்ம ஹீரோ போக வேண்டிய அந்த ஹோட்டல்லையும் கொண்டு வந்து விட்டுறாரு. அதுக்கப்புறம் ஷாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேக்கை எடுத்து கொடுக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பேக்ல இருந்து அந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா டிக்கில விழுந்துருது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஷாம் கவனிக்கல. அதுக்கப்புறமா ஷாம் அந்த பேக்கெல்லாம் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறமா ஹீரோ கிட்ட ஷாம் சொல்றாரு, உங்களுக்கு இந்தியால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் என்ன கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது அப்ப ஹீரோ சொல்றாரு, இந்தியால என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ பாத்தீங்கன்னா அவரோட வைப்பை கூட்டிட்டு போயிடுறாரு. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா லாரிங்கிறவனை அந்த இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா விசாரிச்சுக்கு இருக்காரு. அப்படி விசாரிச்சு பார்த்தா அவன்கிட்ட அந்த பிளட் ஸ்டோன் இல்ல. அப்ப இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, உன்னை ஏதாவது பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா லாரி வச்சிருக்க ஒரு பிரஷ் எடுத்து இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இந்த பிரஷை நீ சட்டவிரோதமா திருடி இருக்க, உன்னை நான் ஜெயில வச்சு முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன்னு சொல்லும்போது அங்க இருக்க ஒரு போலீஸ்காரர் சொல்றாரு, இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் ஒரு கேஸா, அவனை விட்டுலான்னு சொல்லும்போது இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஆமா ஆனா இவனை என்னதான் பண்றதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா லாரியை விட்டுறாரு. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஷேமை காட்டுறாங்க. ஷேம் பாத்தீங்கன்னா கார்ல போய்க்கிருக்காரு. அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வில்லனோட அல்ல கைக நம்ம ஷேமை தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இதனால ஷேம் பாத்தீங்கன்னா காரை சந்து பொந்து எல்லாத்துலயுமே விட்டு இப்படியே பாத்தீங்கன்னா ஷேம் கார் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போகும்போது அவனுங்க பாத்தீங்கன்னா காரை ஓட்ட தெரியாம ஓட்டி அப்படியே பாத்தீங்கன்னா காரோட கவர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா காரும் எரிஞ்சு இறந்துடுறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சேம் பாத்துக்க இருக்காரு. பாத்துக்க இருந்த சேம் இவனுக்கு எதுக்காக நம்மளை துரத்துறாங்க, இவங்கனால என்னோட காரும் டேமேஜ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு சேம் பாத்தீங்கன்னா காரோட டிக்கியை திறக்கும் போது அதுல பாத்தீங்கன்னா அந்த பிளட் ஸ்டோன் இருக்கு. இதை பார்த்து சேம், இது பிளட் ஸ்டோன் ஆச்சே, இது விலை மதிக்க முடியாத ஸ்டோனு, இதை வச்சு நான் ஒரு பெரிய பணக்காரன் ஆகிருவேன்னு சொல்லிட்டு சேம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா சேம் நினைக்கிறாரு, இந்த ஸ்டோன் எனக்கிட்ட கிடைச்சனால நிறைய பிரச்சனைகள் வரும், இந்த ஸ்டோன் எனக்கிட்ட எப்படி கிடைச்சிருக்குன்னு சொல்லி யோசனை பண்ணும்போது அதுக்கப்புறமா தான் சேமுக்கு புரியுது, நம்ம இப்போ வண்டியில ஏத்திட்டு வந்தோமே ரெண்டு பேர், அவங்களோட பேக்ல இருந்தா அந்த ஸ்டோன் விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சேம் பாத்தீங்கன்னா அவங்க தான் ஸ்டோன் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறாரு. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்க அந்த ஹோட்டலை காட்டுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா வில்லனோட அல்ல கைக நம்ம ஹீரோ கிட்ட தான் அந்த ஸ்டோன் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா ஹோட்டல் மூலியமா எகிரி குதிச்சு நம்ம ஹீரோட பேக்ல இருந்து அந்த ஸ்டோனை எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்துடுறாரு. வந்த நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா திருடங்கன்னு சொல்லிட்டு அவனுங்களை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ இவனுங்க எதுக்காக வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனை பண்ணிக்க இருக்கும்போது இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஷேமை காட்டுறாங்க. ஷேம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் இருக்க அந்த ஹோட்டலுக்கு வராரு. அப்படி வந்தவர் பாத்தீங்கன்னா இவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிக்க இருக்காரு. அதுக்கப்புறம் ஷேம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோனை வேற யார் யார் தேடுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம ஷேம் பாத்தீங்கன்னா லாரி இருக்க அந்த ஹோட்டலுக்கு போறாரு. அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா லாரி அப்படியே ஹோட்டல்ல இருந்து வெளியில வரும்போது அங்க பாத்தீங்கன்னா ரமேஷ்ங்கிற அந்த போலீஸ்காரர் கையும் காலுமா மாட்டியா ஸ்டோனை எடுன்னு சொல்லிட்டு லாரியை பிடிச்சி அப்படியே பாத்தீங்கன்னா பேக்ல இருந்து எடுக்கிறாரு. பார்த்தா அதுல ஸ்டோனே இல்ல. இதை பார்த்த இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ஸ்டோன் இல்லைன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா லாரியை விட்டுறாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சேம் கார்ல இருந்து பாத்துக்க இருக்காரு. அதுக்கப்புறம் ஷேம் பாத்தீங்கன்னா எல்லாருமே பிளட் ஸ்டோன் தான் தேடிக்கு இருக்காங்க, நம்ம மட்டும் மாட்டினா நம்ம சட்னி தான் சொல்லி சேம் நினைக்கிறாரு. இப்படியே இந்த சீன் காட்டாக இந்த பக்கமா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோட ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே பாத்தீங்கன்னா பூசெல்லாம் பண்ணிட்டு இந்தியால இருக்க ஒவ்வொரு இடங்களையும் சுத்தி பார்த்துக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வில்லனோட அல்ல கைக்க வராங்க. இதை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பாத்துறான். பார்த்த நம்ம ஹீரோ நம்மளை தான் அவங்க தேடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒய்ஃபு கிட்ட சொல்றான், நம்மளை தேடி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒய்ஃபை அனுப்பி வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒய்ஃப் பாத்தீங்கன்னா தப்பிச்சு அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து நம்ம ஹீரோட ஒய்ஃபை பிடிச்சிடறான். இதனால பாத்தீங்கன்னா ஹீரோட ஒய்ஃப் கத்துறாங்க. இந்த சத்தத்தை கேட்ட நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இதோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். அப்படி வந்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ கேட்கறான், என்னோட ஒய்ஃப் எங்கடான்னு சொல்லி கேட்கும்போது அவனுங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அவனுங்க கூட சண்டை போடும்போது அதுல இருந்து ஒருத்தன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட மண்டையிலே அடிச்சிடறான். இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மண்ணை கவி மயங்கிடுறான். இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ முடிக்கிறான். என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல ஷேம் இருக்காரு. அப்ப ஷேம் பாத்தீங்கன்னா ஹீரோவை பார்த்து கேட்கிறாரு, நீங்க எதையாவது மிஸ் பண்ணிட்டீங்களான்னு. அப்ப ஷேம் சொல்றாரு, ஆமா என்னோட ஒய்ஃபை மிஸ் பண்ணிட்டேன், என்னோட ஒய்ஃபை நீயா கடத்தினான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஷேம் சொல்றாரு, இல்ல நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, பிளட் ஸ்டோனை மிஸ் பண்ணிட்டீங்க, அந்த ஸ்டோன் எனக்கு வேணும்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா நம்ம சேம் சொல்றாரு, எனக்கு அந்த பிளட் ஸ்டோன் வேணும், பிளட் ஸ்டோன் கிடைக்கிறதுக்கு நீங்க எனக்கு உதவி பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது என்னோட ஒய்ஃபை காப்பாத்துறதுக்கு எனக்கு உதவி பண்ணு, அதுக்கப்புறமா பிளட் ஸ்டோன் கிடைக்கிறதுக்கு நான் உதவி பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஷேமும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்றாரு. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஷேமும் ஹீரோவும் பாத்தீங்கன்னா கார்ல போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போனவங்க பாத்தீங்கன்னா அந்த லாரி இருக்க அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த லாரியை பாத்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சுட்டு என்னோட ஒய்ஃபை எங்கடா கடத்தி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது லாரி சொல்றான், உங்க ஒய்ஃபை நான் ஒன்றும் கடத்தல, அந்த ஸ்டோன் எடுத்து கொண்டு வந்து கொடுக்கறது மட்டும் தான் என்னோட வேலை. இது அந்த வெள்ளைக்காரன் தான் பண்ணியிருப்பான், அவன் தான் நிறைய கலை பொருட்களை சேர்ப்பான், அவனுக்கு தான் ஸ்டோன் தேவைப்படுது, அதனாலதான் உங்க ஒய்ஃபை கடத்திருக்கான், நீங்க அந்த ஸ்டோனை கொடுத்துட்டு உங்க ஒய்ஃபை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு அவனோட பேரையும் அவனோட டீட்டெயிலையும் சொல்றான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் ஷேமும் பாத்தீங்கன்னா கார் எடுத்துட்டு நம்ம ஹீரோ இருக்க ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா ஹீரோக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது. அப்ப நம்ம ஹீரோவும் என்னன்னு சொல்லி கேட்கும்போது அந்த வில்லே சொல்றான், எனக்கு அந்த ஸ்டோன் வேணும், உடனடியாக அந்த ஸ்டோனை கொண்டு வந்து கொடுத்துட்டு உன்னோட ஒய்ஃப் இங்கிருந்து கூட்டிட்டு போ, அவளோட டார்ச்சர் தாங்க முடியலன்னு சொல்றான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா யாரோ கதவை தட்டுறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல ஒரு வெயிட்டர் வராரு. வந்தவர் சொல்றாரு, உங்களுக்கு ஏதோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு என்னத்தையோ கொண்டு வந்து கொடுக்குறாரு. என்னன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோட ஒய்ஃபோட ஒரு சில பொருட்கள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அதுல வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பேப்பர்ல அவங்களோட அட்ரஸ் போட்டிருக்கு. அதாவது அவங்க இருக்க அந்த இடத்துல வந்து அந்த ஸ்டோனை கொடுத்துட்டு போக சொல்லி அட்ரஸையும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ சொல்றான், பிளட் ஸ்டோனை நான் பார்த்ததே கிடையாது, அப்படின்னா என்னன்னே தெரியாது, என்ன அவங்க சாவடிக்கிறாங்கன்னு சொல்றான். இதை பார்த்து நம்ம சேம் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, அந்த ஸ்டோன் எனக்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோன் எடுத்து காட்டுறாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வந்துருது. இதனால நம்ம ஹீரோ நீ என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சாம் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் சாம் பாத்தீங்கன்னா ஏன் மேலையாடா கையை வச்சேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சாம் சொல்றாரு, நம்ம ரெண்டு பேருமே சண்டை போடுறதுனால எந்த ஒரு பயனுமே இல்ல, இந்த ஸ்டோன் பார்த்தோன்னா என்கிட்ட தான் இருந்துச்சு, இந்த ஸ்டோனை வச்சு நான் ஒரு பெரிய பணக்காரனாவே ஆகியிருக்கலாம், இருந்தாலும் உனக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன், ஆனா நீ ஏன் மேலேயே கையை வச்சுட்டேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, சரி என்ன மன்னிச்சிரு, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் நீ தான், நீ தான் எனக்கு உதவி பண்ணணும்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, கண்டிப்பா உங்களுக்கு நான் உதவி பண்றேன், இந்த ஸ்டோனை கொடுத்துட்டு உங்க ஒய்ஃபை காப்பாத்திடுவோம், அதுக்கு பதிலாக எனக்கு நீங்க கொஞ்சம் பணம் தந்தா போதும்னு சொல்றாரு. இதை கேட்டு நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த இடத்துல தூங்கிடுறாரு. அதுக்கப்புறமா நம்ம சாம் பாத்தீங்கன்னா அவரோட நண்பர்களை கூப்பிட்டு ஆயுதங்களை கொண்டு வர சொல்றாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆயுதங்களை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம சாம் சொல்றாரு, நமக்கு ஆயுதங்கள் கிடைச்சிருச்சு, உன்னோட ஒய்ஃபை காப்பாற்ற வேண்டிய நேரமும் வந்துருச்சு, நம்ம அந்த அட்ரஸுக்கு போவோம்னு சொல்லிட்டு நம்ம சாமும் நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா கார்ல போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா உங்க காட்டு பகுதிக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம சாம் சொல்றாரு, இதுக்கப்புறம் காட்டு பகுதியில நம்ம போக முடியாது, நம்ம இனி தண்ணியில தான் போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சாமும் பாத்தீங்கன்னா ஒரு ஓலை படகுல அப்படியே பாத்தீங்கன்னா நதியில போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போனதுக்கு அப்புறமா அங்க இருக்க ஒரு மலை பகுதியில ஏறி இவங்க போக வேண்டிய அந்த அட்ரஸுக்கு பாத்தீங்கன்னா வந்துடுறாங்க. அப்படி வந்த அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன் வச்சுக்க இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ சொல்றாரு, நான் இந்த ஸ்டோனை கொடுத்துட்டு என்னோட ஒய்ஃபை காப்பாத்திட்டு வரேன்னு சொல்லும்போது நம்ம சாம் சொல்றாரு, அந்த இடத்துல நீ போனா உன்னை சுட்டு கொன்றுவாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, என்கிட்ட தான் ஸ்டோன் இருக்கே, அதை காட்டி நான் போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோன் எடுத்துட்டு அப்படியே போறாரு. அப்படி போனா அந்த இடத்துல இருந்தவங்க பாத்தீங்கன்னா கன் பாயிண்ட்ல அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஷேமும் கன் மூலியமா ஷூட் பண்ணலாம்னு சொல்லி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஷேமையும் பிடிக்கிறதுக்காக வந்துடுறாங்க. உடனே ஷேம் பாத்தீங்கன்னா அவனுங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை காப்பாத்துறதுக்காக அந்த பாலத்துக்கிட்ட போகும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பாலத்தை சுத்திலும் நெருப்பு வச்சிடுறாங்க. இதனால நம்ம ஷேம் பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம தண்ணியில குதிச்சிடுறாரு. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கட்டி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஸ்டோனை எடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு வைரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா சந்தோஷமா ஆடிக்கு இருக்காங்க.
அந்த நேரம் பாத்தீங்கன்னா நம்ம ஷாம் அப்படியே மலைப்பகுதி பக்கமா ஏறி வந்து அவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஷாம் சண்டை போட்டுக்க இருக்கும்போது இதை பார்த்து நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நான் தான்டா ஹீரோ, நானும் சண்டை போடணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா அவனுங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அவங்க சண்டை போட்டதுக்கு அப்புறமா அந்த ஸ்டோனையும் எடுத்துட்டு இப்படியே பாத்தீங்கன்னா காட்டு பகுதியில போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த காட்டு பகுதியில காட்டுறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ரமேஷ் பாத்தீங்கன்னா உங்களை ஃபாலோ பண்ணி வந்துருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சேம் சொல்றாரு, இன்னும் நம்ம ரொம்ப தூரம் போகணும், அதுக்கு நமக்கு வண்டி தேவைன்னு சொல்லிட்டு நம்ம சேம் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு ஜானை பாகன்ட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஜானை மேல ஏறி நம்ம ஷேமும் நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா அவங்க போக வேண்டிய அந்த அட்ரஸுக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வில்லனோட அரண்மனை இருக்கு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த அரண்மனைக்குள்ள குதிச்சிடுறாங்க. அப்படி குதிச்சு அவங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஒய்ஃபை காப்பாத்தலாம்னு சொல்லி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம சேம அங்க இருக்க ரெண்டு அடியாட்கள் பாத்துடுறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம சேம் அவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அவங்க கூட சண்டை போட்டு இருக்கும்போது கடைசியா பாத்தீங்கன்னா அங்க நிறைய பேர் இருந்தனால நம்ம ஹீரோவையும் சேமையும் பிடிச்சிடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வில்லன் வாரான். வந்தாவே சொல்றான், ஒழுங்கா ஸ்டோனை கூடுன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ சொல்றான், ஒழுங்கா என்னோட ஒய்ஃபை கூடுன்னு சொல்றான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஒய்ஃபை கூட்டிட்டு வராங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஒன்னு நினைச்சு நாங்க அழுதுக்கு இருக்கு, நீ இங்க செழிப்பா தான் இருக்கேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் வில்லன் சொல்றான், ஒழுங்கா ஸ்டோனை கூடுறான்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோனை குடுக்குறாரு. அப்படியே பாத்தீங்கன்னா வில்லன் அந்த ஸ்டோனை வாங்கினதுக்கு அப்புறமா அந்த ஸ்டோனை பாத்துக்கிட்டே இருந்துட்டு அவன் சொல்றான், இது ஃபேக்கான ஸ்டோனு, என்ன நீ ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை சுட பார்க்கும்போது நம்ம ஹீரோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா அதை தடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் ஷேமும் பாத்தீங்கன்னா அவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குதிரையில நிறைய பேர் வராங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஷேமோட நண்பர்கள் தான். இதுக்கு முன்னாடி நம்ம ஷேம் பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் வாங்கியிருப்பான் பாத்தீங்களா, அவனோட நண்பர்களை இங்க வர சொல்லியிருப்பான். அதனால அவங்களும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஷேமோட நண்பர்கள் பாத்தீங்கன்னா அங்க இருக்க வில்லனுகள் எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் நம்ம ஷேம் பாத்தீங்கன்னா அங்க இருக்க நகை எல்லாத்தையுமே திருட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அவனுங்களை அடிச்சு போட்டு இவங்க மூணு பேரும் தப்பிச்சு அப்படியே வெளியில வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ரமேஷ் வந்துடுறாரு. வந்தவர் சொல்றாரு, நல்லா வசமா மாட்டீங்களா, பிளட் ஸ்டோன் எங்கன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம சேம் சொல்றாரு, உள்ளதான் ஸ்டோன் இருக்கு, அந்த ஸ்டோனை கடத்தினவங்களும் உள்ளதான் இருக்காங்க, அதுக்கான ஆதாரம் தான் இதுன்னு சொல்லிட்டு ஒரு நகையை கொடுக்குறாரு. இதை பார்த்து இன்ஸ்பெக்டர் ரமேஷ் பாத்தீங்கன்னா நமக்கு ஆதாரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ரமேஷ் பாத்தீங்கன்னா போலீஸ்காரவங்களை கூட்டிட்டு உள்ள போயிடுறாரு. அதுக்கப்புறமா அவங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா எஸ் ஆகிடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ரமேஷ் அந்த கலை பொருட்களை கடத்துற அந்த வெள்ளைக்காரனையும் பாத்தீங்கன்னா கைது பண்ணிடுறாங்க. இதனால பாத்தீங்கன்னா அவன் கடத்தி வச்சிருந்த பல விலை மதிப்புள்ள பொருட்களை கூட கவர்மெண்ட் எடுத்துடுறாங்க. ஆனா அந்த ஸ்டோனை மட்டும் பாத்தீங்கன்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இதை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்டையும் ஹீரோட ஒய்ஃபு கிட்டையும் அங்க இருக்கவங்க சொல்லிக்கு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான் ஏதோ மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருந்து எந்திரிச்சு போறான். இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஷாம காட்டுறாங்க. ஷாம் பாத்தீங்கன்னா எல்லார் தலையிலையும் விபூதி அடிச்சு சரியா பாத்தீங்கன்னா அந்த உண்மையான பிளட் ஸ்டோனை பாத்தீங்கன்னா அவரோட கையில வச்சுக்க இருக்காரு. அதுக்கப்புறம் ஷாம் நினைக்கிறாரு, இந்த ஸ்டோனை வித்து நான் ஒரு பெரிய பணக்காரன் ஆகிருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படும் போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்துடுறாரு. வந்து அவர் சொல்றாரு, ஒழுங்கா அந்த ஸ்டோனை குடுன்னு சொல்லும்போது நம்ம ஷாம் சொல்றாரு, அவசரப்படாதீங்க, நம்ம 50-50 பிரிச்சு எடுத்துக்குவோம்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, 50-50 நம்ம மூணு பேரும் சரிசமமா பிரிச்சுக்குவோம்னு சொல்லும்போது நம்ம ஷாமும் சரின்னு சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ரமேஷ் வந்துடுறாரு. வந்த ரமேஷ் சொல்றாரு, எங்க தலையில விபூதி அடிச்சு பிளட் ஸ்டோனை பதுக்கவா பார்த்த, ஒழுங்கா பிளட் ஸ்டோனை கூடுன்னு சொல்லிட்டு பிளட் ஸ்டோனை வாங்கிடுறாரு. அதுக்கப்புறமா அவங்க மூணு பேரும் வாடி போய் நிற்கும் போது ரமேஷ் சொல்றாரு, உங்களால தான் அந்த பிளட் ஸ்டோனும் கிடைச்சி, இந்த பிளட் ஸ்டோனை எடுக்க பார்த்தா அவனும் உங்களால தான் கிடைச்சான், அவனை பிடிக்க நீங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணீங்க, அதனால அரசாங்கம் இதுக்கு முன்னாடி இந்த பிளட் ஸ்டோனை யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு 200 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பணத்தை நீங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு அவர் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா சாம் சொல்றாரு, பிளட் ஸ்டோன் தான் எனக்கு கிடைக்கல, அந்த பணத்தை நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லும்போது அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, அப்படியெல்லாம் முடியாது, நாங்களும் இதுக்கு உதவி பண்ணியிருக்கோம், அதனால நம்ம 3 பேரும் சரிசமமா பிரிச்சுக்குவோம்னு சொல்லும்போது நம்ம சாம் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா சிகரெட் எடுத்து அவரோட ஸ்டைல்ல வாயில வைக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.